மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் வந்துட்டு இப்போ மிக மோசமான உடல்நிலையில இருந்துட்டு இருக்கிறதாகவும் அவருடைய உடல்ல இப்போ மூணு பாதிப்புகள் இருக்கிறது கண்டறியப்பட்டு மருத்துவர்கள் அவருக்கு இப்போ தீவிர சிகிச்சை மேற்கொள்ள இருக்கிறதா மருத்துவ வட்டாரங்கள்ல இருந்து இப்போ ஒரு பெரும் பரபரப்பான செய்தி வெளியாகி இருக்கு. ரொம்பவே அவசரமா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில இன்னும் Rajinikanth அவர்களுடைய உடல்நிலை பற்றி எந்த ஒரு மருத்துவ அறிக்கையும் வெளியாகாதனால உண்மையாவே Rajinikanth அவர்களுக்கு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே பெரும் சந்தேகமா இருந்துட்டு இருக்கு. இப்போ மருத்துவ வட்டாரங்கள்ல இருந்து வெளிவந்த செய்திப்படி Rajinikanth அவர்கள் வந்துட்டு இப்போ உயிர்காக்கும் சிகிச்சை அறையான ஐசியூ வார்டுல இப்போ தீவிரமான சிகிச்சையில இருந்துட்டு இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. இரவு அனுமதிக்கப்பட்ட நிலையில முதல் கட்டமா Rajinikanth அவர்களுக்கு இதயத்துக்கு செல்ற முக்கிய குழாயில தீவிரமான அடைப்பு இருக்கிறதா சொல்லப்பட்டது. இதை தொடர்ந்து இப்போ சிறுநீர் குழாயிலையும் பெரிய பாதிப்பு இருக்கிறதோட ஏற்கனவே செய்யப்பட்டிருக்கிற அறுவை சிகிச்சையோட இன்னொரு அறுவை சிகிச்சை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி மருத்துவர்கள் தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. ஏற்கனவே Rajinikanth அவர்களுக்கு கிட்னி பாதிப்பு ஏற்பட்டு கிட்னில அவருக்கு மாற்று அறுவை சிகிச்சை செஞ்சிருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த நிலையில ரஜினி அவர்களுக்கு சிறுநீர் கழிக்கிறதுல பிரச்சனை ஏற்பட்டு அவருடைய வயிறு வந்துட்டு பயங்கரமா வீங்கி இருக்கு. இதோட மட்டும் இல்லாம சாப்பிட்ட சாப்பாடு செரிமானமாகாம அவருக்கு மிக கடுமையா நெஞ்செரிச்சலும் ஏற்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து இன்னைக்கு காலையில Rajinikanth அவர்களுக்கு கேத் லேப்ல இசிஜி எக்கோ எல்லாம் எடுக்கப்பட்டு இறுதியா ஆஞ்சியோ செய்யப்பட்டது மட்டும் இல்லாம இருதயத்துல இருக்கிற அடைப்பு கண்டுபிடிக்கப்பட்டு அவருக்கு இப்ப ஆஞ்சியோ பிளாஸ்ட் செஞ்சிருக்காங்க. இதை தொடர்ந்து அடுத்த கட்டமா சிறுநீர் பிரச்சனை காரணமா வயிறு வீங்கி இருக்கிறதுனால அதையும் முழுமையா சரி செய்ய சிறுநீர் குழாயில இப்போ ஸ்டண்ட் வச்சிருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. எல்லா அறுவை சிகிச்சையும் முடிஞ்சு இப்போ Rajinikanth அவர்கள் ஐசியூ அறையில மருத்துவர்களுடைய தீவிர கண்காணிப்புல இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. Rajinikanth அவர்களுக்கு திடீர்னு உடல்நிலை பாதிக்கப்பட்டதுனால இந்த செய்தி வந்துட்டு அவருடைய குடும்பத்தார்கள்ல இருந்து அவருடைய ரசிகர்கள் எல்லாருக்குமே பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு.